வணக்கம். பெரம்பூர் தெற்கு தொகுதியோட தலைவர் ஜெகதீச பாண்டியன் கண்டமேனிக்கு அவதூறுகளை வந்து அள்ளி வீசுறாரு. ரெண்டாயிரத்தி பத்து கட்சி தொடங்கின காலத்திலிருந்து அதுக்கு முன்னாடி ஒரு பத்தாண்டுகள் அண்ணன் கூட வந்து பயணிச்சுதா சொல்றாரு. எனக்கு என்னவோ அவர் வந்து ஒரு அரசியல் தெளிவில்லாத ஒரு நபராக தான் நான் பார்க்குறேன். ஒரு என்னோட பயணிக்கிற நம்ம கட்சியில் பயணிக்கிற நம்ம உறவுகள் வந்து இப்போ ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சமீப காலமாக சேர்ந்த தம்பிகள்லாம் வந்து இன்னைக்கு யாருன்னு கேட்குறாங்க. ஏன்னா இவர் கட்சியிலிருந்து வெளியேறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வலையொலிகளில் வந்து நம்மளுக்கு காணொலிகள் வந்துட்டு இருக்கு, வந்த ஒன்றும் இருக்கு. ஆனால் தம்பிகளுக்கு வந்து கே இவர் யாரு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்படின்னா இவர் வந்து பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இவர் வந்து கட்சியில ஒரு செயல்படாத ஒரு நபராக தான் இருந்தார். கட்சியில வந்து ஒரு கட்டமைப்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பிச்சாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. அந்த காலத்தில் இவர் வந்து நிறைய இளைஞர் பாசறையுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தாங்க. அப்போ இவருடைய வேலையை இவர் பார்த்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இவரோட வேலையை இவர் பார்த்ததே கிடையாது. இவருடைய இருக்கிற இடம் வந்து சேலம். இந்த சேலம் மாவட்டத்தில் இன்னைக்கு கட்டமைப்பில் இருக்கா அப்படின்னா கட் இன்னும் சரியாக கட்டமைக்கப்படலை. ஏன் அப்படின்னா காரணம் வந்து இந்த மாதிரியான பொறுப்பாளர்கள் தான். இவங்க வந்து ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் அண்ணனுடைய பழக்க வழக்கங்களுக்காக அண்ணன் இவங்களை வந்து நிறைய நாள் கூட வச்சுட்டு இருந்தாரு. ஆனால் இவங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்காகவும் எந்த வகையிலையும் இவங்க வந்து யாரும் வேலை செய்யலை. அண்ணன் கூடவே போவாங்க, அண்ணன் கூடவே வருவாங்க. ஆனால் அவங்கவுங்க இருக்கிற இடத்த வந்து கட்டமைச்சாங்களாடா அப்படின்னா கிடையாது. ஆனால் இன்னைக்கு கட்சியிலேருந்து வெளியில போயிட்டு அவதூறுகளை அள்ளி வீசுறாங்க. அது எப்படி வந்து மனசு வருதுன்னு தெரியல. என்னதான் ஒருத்தன் வந்து நம்ம பத்து வருஷமா, அதாவது கட்சியில இருக்கிறதுக்கு முன்னாடி பத்து வருஷம் ஒருத்தர் கூட பழக்கம், அதாவது திரைத்துறையில இருந்திருக்காரு அவரு. அண்ணன் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வேற, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திரைத்துறையில இருந்த அண்ணன் சீமான் அவர்கள் வேற. நாங்க அண்ணன் சீமானை வந்து அவருடைய கொள்கைகளுக்காகவும் அவருடைய எடுத்து வைக்கிற தத்துவங்களுக்காகவும் அவருடைய தமிழ் தேசியத்துக்காகவும் மட்டும்தான் அண்ணன் கூட நிக்கிறோம். அண்ணனுடைய தமிழ் தேசியத்தை ஏற்ற எவனும் சொல்றேன், யாரும் சொல்றேன், ஒரு சின்ன அடிப்படை கிளையில இருக்கிற ஒரு பொறுப்பாளர்ல இருந்து இல்ல உறுப்பினராக இருக்கிற யாரா இருந்தாலும் இந்த கொள்கையிலிருந்து வேற தமிழ் தேசிய கொள்கை வேற ஒருத்தர் எடுக்கிறாங்க அப்படின்ற நிலைப்பாடுக்கு போகவே மாட்டாங்க. இதெல்லாம் அவதூறுகள், முற்றிலும் அவதூறுகள். அவர் என்ன இன்னைக்கு பேசுறாரு, பெண்கள் வந்து அண்ணன் நேர்காணல வந்து சூழ்ந்திருக்காங்க, யாராவது பெண்களை வச்சுட்டு யாராவது நேர்காணல் கொடுப்பாங்களா? அண்ணன் வேல்முருகர் கொடுப்பாங்களா? அந்த இவர் நம்ம முதல்வர் ஸ்டாலின் கொடுப்பாங்களா? திருமாவளவன் பேட்டி கொடுப்பாங்களா? அப்படிலாம் கேட்கிறாரு. இது என்ன இது இது என்ன குற்றச்சாட்டுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அண் நாங்கள் வந்து ஒரு குடும்பமாக இருக்கோம். அண்ணன் அண்ணனை வந்து இது வரைக்கும் இந்த நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறவங்க என்னோட பிள்ளைகள்ல இருந்து மற்றவங்க யா நான் அண்ணன் கூப்பிடுறதுனால என்னோட பிள்ளைகள் வந்து அண்ணன் சீமான் அவர்களை பெரியப்பான்னு கூப்பிடுவாங்க.
இந்த உறவுமுறை எங்க இருக்கும்? அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் கூட இருக்கிறவங்கள வந்து மாமான்னு கூப்பிட்டுருப்பாரு, சரிங்களா? நீங்க இப்போ சமீபத்துல வளசரவாக்கத்துல பார்த்திருப்பீங்க, நம்ம வீரப்பனாருடைய மகள் அவங்க வந்து அண்ணன் அவர்களை சித்தப்பான்னு சொல்றாங்க. இந்த மாதிரி உறவு முறைகள் அழ நல்ல ஒரு கட்டுக்கோப்பா குடும்பத்தோட இருக்கிற பெண்கள் அவங்கள வந்து ஒரு கேலி செய்யற மாதிரி இல்லையா?
இல்ல, இப்ப இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து பெண்களுக்கும் சரிசம உரிமை இருக்குல்ல, அதை வச்சுதானே அவர் முன்னிறுத்துறாரு, பெண்களை முன்னிறுத்துறாருல்ல.
ஜெகதீச பாண்டியன், ஆமா
இதையே அவர் வந்து அவர் கொச்சைப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு.
அதுதான் சொல்றேன், அவதூறுகள். இவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து பணம் வாங்குறியா வாங்கிக்கோ, அதுக்காக அவதூறுகள் அள்ளி வீசணும்னு அப்படி அவசியம் இல்லை. இது வந்து காலம் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் பதிலளிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நீங்க மேற்கோள் காட்டுறீங்க, எந்த பெண்களும் வந்து வாக்களிக்க மாட்டாங்கன்னு சொல்றேன். நான் உங்களுக்கு சவால் விடுறேன் ஜெகதீச பாண்டியன், உங்களுக்கு நான் சவால் விடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப இருக்கிற எட்டு சதவீத வாக்குகள் அப்படியே இரட்டிப்புக்கு மேல போகும். நீங்க கண் கூட பாப்பீங்க. நீங்க வந்து யாரோ காசு கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக நீங்க அவதூறுகளை அள்ளி வீசுறீங்க. இது வந்து நீங்க திமுகவுக்கு போறதா இருந்தா நேரா போலாம்.
இப்ப இதுல நீங்க சொல்றீங்க அவதூறு அள்ளி வீசுறாரு சொல்றீங்களே, இதே தானே இவர் வந்து சீமான் அவர்கள் கூட பயணிச்சிருக்காருல்ல, ஏன் அப்பெல்லாம் சொல்லாததை இப்ப வந்து சொல்றதுக்கு காரணம்?
ஆமா ஆமா, அதுதான் சொல்றேன். பணம் பணம் வந்து கொடுத்தாங்கன்னா எது வேணாலும் பேசுவாங்க. இது முற்றிலுமா நான் சொல்றேன், பிளான் ஏன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியை வந்து எப்படியாவது ஒழிச்சு கட்டணும். இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளர நாம் தமிழர் கட்சி ஒண்ணு இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் வந்து இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கு, சரிங்களா? இதோட கை கூலிகள் தான் இவங்க, சரிங்களா? நான் சொல்றேன், பிளான் ஏன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. யாரு? இந்த கட்சியில இருந்து தூக்கி வெளியில வீசப்பட்ட ராஜீவ் காந்தி அங்க போயிட்டு ஒரு பெரிய பொறுப்பை வாங்கிட்டு அவருக்கு கொடுத்த கொடுக்கப்பட்ட ஒரு அசைன்மெண்ட் தான் நாம் தமிழர் கட்சியை கூண்டோட ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற பொறுப்பாளர்களை வந்து விலைக்கு வாங்கி அவங்க நிறைய தடவை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொறுப்பாளர் ரெண்டு மூணு தடவை அந்த கட்சியில இணைகிற சம்பவங்கள்லாம் நடந்தது. கடைசியா வந்து அறிவாலயத்துல ஒரு மூவாயிரம் பேர் சேர்றாங்கன்னு நமக்கு வந்து ஒரு செய்திலாம் வந்தது. அது தோல்வி அடைஞ்சது. ஏன்னா அந்த கட்சிக்குள்ள இருக்கவங்களே வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து ஆஹ் நம்ம வந்து கட்சியில சேர்றதை நம்ம பார்த்தோம். இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு, முற்றிலும் தோல்வி. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா பிளான் பி வந்து கையில் எடுத்தாங்க. பிளான் பி வந்து யார் முன்னெடுத்து செல்றாங்க அப்படின்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் அவர்களால வந்து கையெடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அவர் என்ன பண்றாங்க அப்படின்னா திமுகவுக்கு தான் எல்லாருமே, அதாவது ஒரு கட்சியில இருந்து விலகி போனா ஒரு தமிழ் தேசியத்தை தளத்துல இருந்து ஒருத்தர் வெளியேறாருன்னா அவங்க வந்து திமுகல போய் சேர்றது வந்து ஆஹ் ஒரு பொருத்த பொருந்தாத ஒரு சித்தாந்தமா இருக்கு. ஏன்னா ஒரு தமிழ் தேசிய கொள்கையை எடுத்தவன் திராவிட கொள்கையை ஏற்று எவனும் போக மாட்டான். அதனால இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் வந்து ஒரு தமிழ் தேசியம் பேசுறதா ஒரு கட்டமைப்பு இப்போ வந்து சமீப காலமா எல்லா தொலைக்காட்சிகளிலும் முன்னெடுக்கப்படுகிறது. தமிழ் தேசியத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா திராவிடத்தோட ஒரு கூட்டணி வச்சுட்டு அந்த கூட்டணியில வந்து திராவிடத்தை பத்தி பேசி ஒரு ஒரு திராவிட கூட்டணியோட இருந்துட்டு வெளியில வந்துட்டு நானும் ஒரு தமிழ் தேசியவாதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, அவர் மூலமா இப்ப பாத்தீங்கன்னா சமீப காலமா நாம் தமிழர் கட்சியில இருந்து யார் யாரு வெளியேறாங்களோ அல்லது வெளியேற்றப்படுறாங்களோ அவங்க எல்லாம் வந்து நேரா திமுகவுக்கு போக மாட்டாங்க. அறிவாலயம் சென்னையில இருக்கு, யாரு வேணாலும் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் சென்னைக்கு வர்றதுக்கு நேரா பஸ் இருக்கு. ஆனா யாருமே வந்து நேரா அறிவாலயத்துக்கு போகாம பண்ருட்டி போயிட்டு பண்ருட்டில இருந்து அண்ணா அறிவாலயம் வர மாதிரி தான் இப்ப வந்து காட்சிகள் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதனால முழுக்க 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்த நாம் தமிழர் கட்சியை ஒழிக்க வேண்டும் என்பது திராவிடத்துடைய ஒரு கொள்கையாவே எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது நடைமுறைக்கு சாத்தியம் கிடையாது. இளைஞர்களும் பல பல்லாயிரக்கணக்கான மக்களும் பல லட்ச மக்களும் இணைந்து தமிழ் தேசியத்துக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. இதை யாராலும் ஒழிக்க முடியாது. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா யாரெல்லாம் வெளியில போனாங்களோ பாத்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்திருப்பீங்க சோசியல் மீடியால நிறைய நிரம்பி வழிகிற ஒரு செய்தி என்னன்னா, வெளியில போன இரண்டு ஆளுமைகள் வந்து உள்ள வந்திருக்காங்க. ஆனா இதை வந்து சோசியல் மீடியால போடுறாங்களே, இப்போ மெயின் ஸ்ட்ரீம் செய்திகள் எதுவும் போடல. ஆஹ் அதியமான் அண்ணன் அதியமான் அவர்கள் வந்து கட்சியில இணைறாரு. அதுக்கு வந்து நம்ம பத்திரிகையாளர் சங்கத்துல வந்து ஒரு பிரஸ் மீட் நடத்துறதுக்காக கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரமா காத்திருக்காரு, யாருமே வரல. ஆனா இதே செய்தி ஒரு தமிழ் ஒரு யாருமே யாருன்னே தெரியாது, ஒரு கிளை செயலாளர் அப்படி வெளியில போயிட்டாங்கன்னா அவரை மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து எல்லா சேனல்கள்லயும் வந்து அவர் வீட்டுல போயிட்டு தேடி தேடி பேட்டி எடுத்து நாம் தமிழர் கட்சியை வந்து வெளியில ஏறுறாங்க அப்படின்னு ஒரு பொய்யான செய்தியை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நல்ல பதிலடி கொடுப்பாங்க. ஜெகதீச பாண்டியன் வந்து ஒரு அப்ரண்டிஸ், அவர் வந்து அரசியலுக்கு ஒரு அப்ரண்டிஸ். அண்ணன் கூட இவ்வளவு காலமா பயணிச்சும் வந்து அரசியல் கத்துக்கலன்னா அவர் என்ன சொல்றாரு அவருடைய நேர்க நேர்காணல்ல நேர்காணல்ல வந்து இதுக்கு முன்னாடி இந்த இப்ப நடந்தது இன்னைக்கு கிடையாது, இதுக்கு முன்னாடி நடந்த நேர்காணல்ல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பெரியாரை எதிர்க்கிறதுனால அந்த என்ன சொல்றாரு, இந்துத்துவாக்கு வந்து துணை போறாரு அப்படின்னு சொல்றாரு. இந்துத்துவா பெரியாரை எதிர்க்கிறதுக்கும் தமிழ் தேசியம் பெரியாரை எதிர்க்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, நிறைய தூரம் இருக்கு, நிறைய இடைவெளி இருக்கு. இதை கூட வந்து இவ்வளவு நாள் தமிழ் தேசிய தளத்துல பயணிச்ச இவருக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னா இவரெல்லாம் என்னென்ன சொல்றதுன்னு என்னன்னே தெரியல. யாரோ காசு கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக எது வேணாலும் பேச பேசக்கூடாது. ஒரு பேசணும், ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான செய்தியா இருக்கணும், மக்கள் வந்து அதை ஏத்துக்கிற மாதிரி இருக்கணும், மக்கள் வந்து புரிந்து கொள்ற மாதிரி இருக்கணும், எளிய அரசியல் பண்ணணும். இப்ப பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பெரியாரை எதுக்காக எதிர் எதிர்க்கிறாங்க அப்படின்னா தமிழை வந்து ரொம்ப கொச்சப்படுத்தி பேசுறாரு, அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவரை எதிர்க்கிறாங்க. ஆனா இந்துத்துவா எதிர்க்கிறதுக்கு காரணம் வந்து கடவுள் மறுப்பு கொள்கை, அதனால அவங்க எதிர்க்கிறாங்க. ஸோ இதுக்கும் நிறைய இடைவெளி இருக்கு. இந்த ஒரு சின்ன விஷயம் கூட புரியாத ஒருத்தர் வந்து ஒரு வேற ஒரு கட்சியில போய் அரசியல்ல சேர்ந்து என்ன பண்ண போறாரு தெரியல. இன்னைக்கு
இன்னைக்கு இப்ப புதியவர்கள் அப்படின்றதெல்லாம் கிடையாது, கட்சியில இருந்து முன்னாடி வந்து கருத்தியல் ரீதியாக வெளியில போனவங்க இப்ப வந்து உள்ள வந்திருக்காங்க. இது எப்படி
இது மகிழ்ச்சி, இது நடக்கும், இது காலம் வந்து பதில் சொல்லும். ஏன்னா தமிழ் தேசியத்தை விட்டு எந்த அரசியலையும் இனி தமிழ்நாட்டில் எடுக்க முடியாது. திராவிடம் வந்து ஒரு செத்து போன தத்துவம், அந்த தத்துவத்தை யாராலும் பின்பற்ற முடியாது. இப்போ என்ன, இப்ப யாராவது பாத்தீங்கன்னா ஒரு தேர்தலில் வரும் நேரங்களில திராவிட கொள்கைகளையும் இல்லை அவர்கள் செய்த சாதனைகளையும் பற்றி அவங்க யாராவது வாக்கு சேகரிக்கிறாங்களா? சமீப காலமா நீங்க பாத்திருக்கீங்களா? பல ஆண்டுகளாக, சமீபம் கூட கிடையாது, பல ஆண்டுகளாச்சு. அவங்க ஒரு ஒரு கொள்கை கிடையாது, ஒரு சித்தாந்தம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சரிங்களா? பெரியார் அப்படின்ற ஒரு பிம்பம் ஒன்று இருந்தது, அது இப்ப உடைச்சி சுக்குநூறு ஆகிட்டோம். இன்னும் அவங்களுக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இந்த மாதிரியான செயல்களை ஈடுபட்டிருக்காங்க.
இல்ல, பெரியார்ன்றது பிம்பம் தான் அப்படிங்கிறீங்களா?
கண்டிப்பா பிம்பம் தான், கண்டிப்பா நூத்துக்கு நூறு பெரியார்ன்றது ஒரு பிம்பம் தான், வடிவமைக்கப்பட்டது. அவர் வந்து ஒரு முதியவர், அந்த காலத்துல அவர் வந்து ஒரு முதியவர். இப்போ நம்ம வந்து பெரியவர் வராங்க அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அதனால அந்த காலத்துல வந்து அவர் வர ஏதாவது அரசியல் கூட்டங்களோ இல்ல சொற்பொழிவோ வரும்போது பெரியவர் வராரு, பெரியவர் வராரு அப்படின்ற அந்த சொல்லாடல் இருந்தது. அந்த சொல்லாடல் தான் நாளடைவில் இந்த திராவிடர்கள் வந்து பெரியார் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு ஆஹ் அவர் வந்து அவருடைய சிந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லாத அவருடைய சிந்தனைகள்ல பாத்தீங்கன்னா யாரோ எந்த காலத்திலேயே ஏதாவது ஒரு மூலையில ஐரோப்பியா ஐரோப்பாவிலேயோ இல்ல வேற எங்காவது சைனாலேயோ இல்ல அமெரிக்காலேயோ ஒரு அறிஞர் வந்து சொன்னதை இவர் தமிழாக்கம் பண்ணி சொன்னத விஷயமா தான் இருக்கும். ஆமா, எல்லா விடயங்களும் இவர் இவருக்குன்னு சொந்தமா சிந்தனைகள் கிடையாது. அந்த சிந்தனைகள் எல்லாமே யாரோ ஏதோ ஒரு காலகட்டத்துல ஒருத்தர் சொன்ன ஒரு தத்துவத்தை இவர் மொழிபெயர்ப்பு செஞ்சு தமிழ்ல போட்டிருப்பாரு. அதனால இவர் பிம்பம் தான், அவருக்கு அவருக்குன்னு ஒரு சொந்த சிந்தனைகள் எதுவுமே கிடையாது. இந்த பெரியாரை தொட்டா உங்களுடைய கட்சி இருக்காது, உங்களுக்கு வாக்கு கிடைக்காது அப்படின்னு பல தரப்புல இருந்து எல்லா ஊடக வாயிலாவும் பேசினாங்க. நிறைய பொதுமக்கள் கிட்ட வந்து கருத்து கணிப்பு எல்லாம் இவங்களுக்கு சாதகமா வர மாதிரி நிறைய பேசினாங்க. ஆனா நாங்க பெரியாரை மண்ணில் போயிட்டு பெரியாரை எதிர்த்து பேசி பெரியார் என்னென்ன பண்ணாரு, எப்படி வந்து தமிழை வந்து ரொம்ப கேவலமா பேசினாரு, எப்படி அவதூறுகள் பேசினாரு, அவரு எந்த மாதிரியான ஆஹ் ஒரு மனிதர் அப்படின்றத வெட்ட வெளிச்சம் போட்டு கிட்டத்தட்ட ஆஹ் ஒரு ஏழு எட்டு மேடைகள்ல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவங்க சொந்த மண்ணிலே பேசி நாங்க கிட்டத்தட்ட இருபதாயிரம் வாக்குகள் வந்து அங்க வந்து எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்க பெற்ற வாக்குகள் பன்னிரெண்டு ஆயிரம், அதுக்கு மேல நாங்க வந்து அங்க வாக்குகளை எடுத்தோம். அதனால இது வந்து பெரியார் வந்து இவங்க திராவிட மாடலுடைய ஒரு பிம்பம் தான். அதை நாங்க அடிச்சு உடைச்சு நொறுக்கியாச்சு. இன்னும் வர வருகின்ற பொதுக்கூட்டங்கள்ல பெரியார் யாருன்றது மேலும் அண்ணன் சீமான் அவர்களால் அம்பலப்படுத்தப்படுவார். அவருடைய சித்தாந்தங்களும் அவருடைய சிந்தனைகளும் இம்மண்ணிலிருந்து முழுமையாக அழித்து ஒழிக்கப்படும். பதினான்கு வருட காலமாக ஒரு பெண்மணியை வைத்து அவதூறுகளை பேசும் நீங்கள் தான் அவர் மீது நீங்கள் குற்றவாளியாகவும் நீங்கள் பாவத்தை செய்தவர்களாக இருந்த பொழுதிலும் அவர் அவர் மீது கல்லையும் சேற்றையும் வாரி இறைச்சிட்டு இருக்கீங்க. அண்ணன் சீமானை அவதூறு பேசும் எந்த ஒரு அரசியல் தலைவரும் எந்த ஒரு நபரும் யோக்கியவான் கிடையாதுங்க. எல்லாம் பாவம் செய்த அயோக்கியர்கள்.